ஓகே.
இன்னும் ஏதாவது இருந்தா முடிங்க, பேசுவோம்.
அட அப்பத்தாங்க தோணுச்சு, என்னடா 20 அர்ஜுன் சம்பத் உள்ள வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்களே. அட 1 to 1 பேசினாலே பயப்படாத ஆளு நம்ம மதி தோழரு. 20 பேர் எங்க இருந்து கத்துறாங்கன்னே தெரியாது, குமிஞ்சுதான் கத்திட்டு இருக்கிறாங்க. இதுல ஆடியன்ஸ்குள்ளேயே காம்படிஷன் வேற ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்தியா அம்மா வாழ்க, இந்திய அம்மா வாழ்கன்னு 10 பேர் கத்திக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. உடனே நம்ம ஆளுங்க தமிழ்நாட்டு தந்தை வாழ்க, தமிழ்நாட்டு தந்தை வாழ்கன்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. உடனே அந்த கும்பல ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு வெற்றி வேல் வீரவேல் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த காம்படிஷன் எல்லாம் பார்த்து தோழர் பதட்டப்பட்டிருப்பாங்கன்னு நினைச்சா,
பாரத் மாதா கி ஜெய். கொஞ்சம் நீங்க பெரியார் வாழ்க வாழ்கன்னு வீரவேலா வந்து முடியுதுல்ல, அதுதான் தமிழ்நாட்டுக்கு தேவை.
அட இவங்க ப்ரிப்பேர் பண்ணதை பேசுவாங்கன்னு பார்த்தா ஆடியன்ஸ் பேசுறத ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறாங்க.